வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து வந்து புத்தம் புதிதாக இப்போ நாங்கள் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோங்க. இதில் வந்து இந்த xwell கோல்டு எக்ஸ்வெல்லை கம்பேர் பண்ணும்பொழுது இது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மூலிகை மருந்துங்க. இது xwell பவர்னு சொல்லி கொண்டு வந்திருக்கோம். இந்த xwell பவர் மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு தடவை உடல் உறவுல ஈடுபடலாம். அதுவும் அந்த மாத்திரை வந்து பத்து மணி நேரத்துக்கு வந்து உடம்புல இதனுடைய பவரை தக்க வச்சுக்கும். அதாவது முதல் வாட்டி உடல் உறவுல ஈடுபடும் போது ஒரு அரை மணி நேரத்துக்கு விந்து வெளியேறாம உள்ளே வச்சுக்கோங்க. ஆனால் விருப்பத்தன்மை ஒரு மணி நேரத்துக்கு குறையாம அப்படியே இருக்கும். விந்து வெளியேறிட்டாலுமே விருப்பத்தன்மைன்றது குறையவே குறையாது. நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் பாட்டும் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகையாக இருக்கும். உங்கள் உடம்பு மெயினான ஒரு விஷயம் டயர்ட் ஆகாது, நல்லா ஹெல்த்தாக இருக்கும், நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹெர்பலுங்க. அதேமாதிரி இந்த பத்து மணி நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த பத்து மணி நேரத்தில் நீங்கள் ஒரு மணி நேரம் கேப் விட்டு பண்ணாலும் சரி, இல்லை ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் விட்டு ஒரு வாட்டி ஈடுபடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி ஈடுபடலாம். ஒரு நாளைக்கு இந்த மாத்திரை எடுத்தீங்கன்னா ஒரு மூணு வாட்டி நீங்கள் வந்து நேச்சுரலாக உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது மூலிகைன்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சிலருக்குலாம் விந்து வந்து ரொம்ப நீர்த்து போயிருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும், பச்சை தண்ணி மாதிரி இருக்கும், மூக்கு சளி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விந்துவை வந்து நல்லா குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். சிலர்லாம் வந்து பத்து வருஷம் குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, இருபது வருஷம் குழந்தை இல்லை அப்படின்லாம் கூட சொல்கிறவங்க இருக்காங்க. டெஸ்ட் டியூப் பேபிக்கு போய் ட்ரை பண்ணியுமே வந்து ஃபெயிலியர் ஆனவங்க அடுத்தது டோனர் கிட்ட தான் போகணும் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த டெஸ்ட் இந்த குழந்தைக்காக வந்து டெஸ்ட் டியூப் பேபி அது இதுன்னு சொல்லி ஒரு பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் அப்படிலாம் செலவு பண்ணி கடைசியில் ஃபெயிலியர் ஆகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே குழந்தை நிற்கிறது நூறு சதவீதம் கேரண்டியாக தருவோம். அந்தளவுக்கு இது பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. ஒன்றும் இல்லை, இந்த மூலிகை மருந்து குழந்தை இல்லாதவங்க ட்ரை பண்ணுறவங்க மட்டும் என்ன பண்ணணும்னா, புளி, காரம், உப்பு அது எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுலேருந்து பாதி குறைச்சிக்கிட்டாவே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மருந்து எடுக்கிறதுனால இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே வந்து குழந்தை நின்றுடும். குழந்தை நிற்கிறது, குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த உயிரணு குறைபாடு தான் பிரச்சனை அப்படின்லாம் ஒன்றும் காரணம் கிடையாது. நிறைய ரீசன் சொல்லலாம். சரிவர இல்லற வாழ்க்கையில் கரெக்டான ஒரு ஆண் பெண் இருபாலருக்குமே திருப்தி இல்லாமல் இருந்தாலுமே வந்து குழந்தைன்றதே இல்லாமல் தான் இருக்கும். அடுத்து வந்து விந்து நீர்த்து போயிருந்தாலுமே அந்த குழந்தை நிற்காதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, விந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் வந்துட்டாலுமே குழந்தை நிற்காது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த மூலிகை மருந்தை எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடலாம். விந்துன்றதே வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்கள் மனைவியை பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. அது மட்டும் இல்லை, அது சிறு வயது முதலேங்க இன்றைய காலகட்டங்களில் சின்ன பசங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம், ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இல்லை ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மிகப்பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறது என்னென்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணிட்டு விந்து வந்து டக்குன்னு வந்துடுது, ஒரு நிமிஷத்தில் வந்துடுது, ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுது. சிலர்லாம் சொல்லக்கூடிய விஷயம், அந்த பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகலை, அதுக்குள்ளேயே வந்து அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுது அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு மூலிகை மருந்து தரேன். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூட நல்ல ஒரு எரெக்ஷன் இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் உங்களுக்கு அனுப்பி கொடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய விதமாக நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. அதேமாதிரி சிலர் வந்து என்னன்னே தெரியாமல் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறவங்களா இருக்காங்க. ஒரு ஆறு மாத காலமாக என்னுடைய ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப சுருங்கிடுச்சு, என்னன்னே தெரியல, திடீர்னு வந்து விருப்பத்தன்மைன்றதே கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடுச்சு, ஏது பண்ணுறது என்ன பண்ணுறதுனே தெரியல, நானும் எல்லா மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு ரிசல்ட்டும் இல்லை அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கவலையும் வேணாம். என்கிட்ட மூலிகை மருந்து எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது, உங்களுக்காகவே தான் நான் தயாரித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து முதல் நாள் மாத்திரை சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து முற்றிலும் என்னால் வந்து சரி பண்ண முடியும். சாப்பிடக்கூடிய ஒரு மணி நேரத்திலே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை மீட்டு கொடுத்துரும். உங்களுக்கு ஏற்கனவே இருந்த விருப்பத்தன்மைக்கு மூணு மடங்கு அதிகமாக விருப்பத்தன்மையை வர வைக்கும், டைமிங்கும் வர வைக்கும். சிறுத்து போன ஆண் உறுப்பும் சின்னதான ஆண் உறுப்பையும் பழையபடி என்னால் மாற்றி தர முடியும். அதுக்காக ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட வந்து மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, மூலிகை மருந்துகள் இருக்குது, மூலிகை சூரணங்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். லேகியங்களும் இருக்குது, அதனால் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக மூலிகை மருந்துகளை கொடுத்து நூறு சதவீதம் உங்களுடைய பிரச்சனையை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி கண்டிப்பாக குணம் பண்ணித்தரேன். அந்த அளவுக்குலாம் நம்மக்கிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் இருக்குது நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நான் அனுப்பி தரேன். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, சிலருக்குலாம் வந்து இந்த வயது காரணமாக பிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, ஹார்ட் பேஷண்ட் நான், இது வந்ததுக்கப்புறம் தான் என்னால் வந்து உடல் உறவுன்றதை ஈடுபட முடியல. மீறி எனக்கு விருப்பத்தன்மை வந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என் மனைவி என்னால் திருப்திப்படுத்தவே முடியல. என் மனைவி வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா உடல் உறவுல ஈடுபட்டுட்டு இருந்தீங்க, என்ன இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது மருந்து மாத்திரைகள் இருக்கா அப்படின்னா உங்களுக்கும் நம்மக்கிட்ட வந்து மருந்து மாத்திரைகள் இருக்குது. எல்லாருக்குமே வந்து நம்மக்கிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் இருக்குது. அதுலேயும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து இன்று, நாளை, மறுநாள் இந்த மூன்று நாளைக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் தர போகிறோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த ஒரு மருந்து வாங்கி போட்டிங்கன்னா பத்து மணி நேரத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த மருந்துடைய பவர் வேலை செய்யும். பத்து மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் நேச்சுரலாக உடலுறவுல மூணு வாட்டி ஒரு நாளைக்கு உடலுறவுல ஈடுபட்டுக்கலாம். முதல்ல ஒரு அரை மணி நேரம், அடுத்து ஒரு அரை மணி நேரம், அடுத்து ஒரு அரை மணி நேரம்ன்ட்டு ஒவ்வொரு வாட்டி நீங்கள் உடலுறவுல ஈடுபடும் பொழுதும் விந்து வந்து முந்தாது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. விந்து நீர்த்து போயிருக்கக்கூடிய விந்து வந்து நல்லா ஜெல் மாதிரி கன்வெர்ட் பண்ணி தரங்க. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். சிலர்லாம் வந்து சுத்தமாகவே விரப்பத்தன்மை இல்லை, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, எனக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, அறுபத்தஞ்சு வயசு ஆகுது அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மருந்துகள்ல எல்லா மருந்துமே கண்டுபிடிச்சது யாருக்குன்னா வயதானவர்களுக்காக தான். கால கொடுமை வந்து சின்ன பசங்களாக வந்து இந்த மருந்துகளை வந்து பயன்படுத்துகிற நிலைமைக்கு த தள்ளப்பட்டது. அதனால் வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கேன். ஆனால் இது நான் தயாரிச்சதே வந்து வயதானவர்களுக்காக தான். வயதானவர்கள் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணணும், நல்லா திருப்தியாக இருக்கணும். ஏன்னா இளம் வயதில் வந்து குடும்பம், குழந்தை குட்டி அப்படின்லாம் பார்த்துட்டு அந்த என்ஜாய் பண்ணுற வயசில் என்ஜாய் பண்ணாமல் அதுக்கப்புறம் காலம் சென்ற பிறகு சும்மா இருக்கும்போது இப்போ பசங்களாம் வேலை வெட்டிக்கு போயிட்டாங்க, இப்போ தான் நம்ம என்ஜாய் பண்ணோம், சும்மா தானே இருக்கோம் அப்படின்லாம் வந்து என்ஜாய் பண்ண ட்ரை பண்ணும்போது ஆனால் அந்த விரப்புத்தன்மைன்ற ஒரு பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும் வயதானவர்களுக்கு. இதை வந்து சரி செய்யும் விதமாக தான் நான் வந்து மூலிகைகளை கொண்டு தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், பின் விளைவுகளும் இல்லாமல் வயதானவர்கள் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ண தான் தயாரிச்சது. ஆனால் வந்து வயசு பசங்க இந்த மாதிரி சுயன்பம்ன்ற தவறான பழக்கத்தினால ஈடுபட்டு அதில் வந்து அடிமையாயிட்டு அதில் வந்து மீண்டு வந்த பிறகு தான் அந்த பிறப்புறுப்பு சின்னதாகிறது, சுருங்குறது, சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மூலிகை மருந்து எடுக்கிறதுனால பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்த் ஆகும், வளவலான்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு கம்பீரமாக விருப்பத்தன்மை அடையும். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஹெல்த்தாக இருக்கணும்னா நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை சூரணம் இருக்குது, மூலிகை லேகியங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ உங்களுடைய பிரச்சனையை சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் தருவோம். இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட மருந்துகள் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு தலைவலி தைலத்திலிருந்து குளிக்கிற சோப்பு, ஷாம்பு, என்ன வேணும், காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்டு, அந்த கேன்சருக்கும் எய்ட்ஸ்க்கு தவிர மீதி எல்லா வியாதிக்குமே என்கிட்ட மருந்துகள் இருக்குது. நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய மூலிகை மருந்துகள், மூலிகை மாத்திரைகள் இருக்குது. குணப்படுத்த முடியாத வியாதிகளுக்குமே நம்மக்கிட்ட வந்து மருந்து மாத்திரைகள் எல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தர நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை என்னால் வந்து நிரந்தர தீர்வு கொடுத்து கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.